இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. நம்ம இரண்டு கால் பாதங்களிலும் முறையாக ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த பொசிஷனில் இப்போ ப்ரெஷர் கொடுக்குறோம். இப்போ இந்த ப்ரெஷர் கொடுக்குற பாயிண்ட் வந்து தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட். அப்போ தைராய்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது சர்க் ஆகுதா அப்படிங்கிறது இந்த ரொட்டேஷன் பண்ணும்போதே நமக்கு வந்து தெரியும். கீழே அப்படியே வரும்போது கொண்டு வரும்போது அந்த ஸ்டெமக் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி அது கீழே பேங்க்ரியாஸ் பாயிண்ட்டு அது கீழே வந்துடும். இப்படியே வந்து நம்ம அழுத்தத்தை கொடுத்து அப்படி கொண்டு வரும்போது நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் எல்லாத்துக்குமே இந்த வந்து ப்ரெஷர் கிடைக்கும். அப்படி கொண்டு வரும்போது எந்த இடத்துல வந்து சர்க் ஆகுது, எந்த இடத்துல பிளாக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் இந்த ஒரு நல்லா படித்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். நார்மலாக நம்ம அழுத்தம் கொடுக்கறத விட ஒவ்வொரு பாயிண்டுடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, எந்தெந்த ஆர்கான்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி கொண்டு வரும்போது நமக்கு வந்து தெரிய வரும். அதனால் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் டயக்னோசிஸ் மெத்தட், அதே மாதிரி அழுத்தம் கொடுக்கும் முறைகள், இதுதான் வந்து பயிற்சியில் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து சிறப்பாக கண்டுபிடிக்கிறது. இதுலேருந்து இது வரைக்கும் நல்லா ப்ரெஷரை கொடுத்துட்டோம்னா இந்த இடத்துக்குள்ளேயே இருக்கக்கூடியது 10 ஆர்கான், 7 எண்டோக்ரின் கிளாண்டுடைய பாயிண்ட்டு, நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் எல்லாமே இதில் வந்துடும். அப்போ இவைக்கு வந்து ப்ராப்பராக வந்து அழுத்தம் கொடுப்பது மூலம் தான் அந்த உள்ளுறுப்புகள் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அப்போ இப்போ கொடுக்குறது எல்லாமே இந்த நர்வ்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் இப்போ கொடுக்குறோம் பாருங்கள். இது வந்து மத்திய நரம்பு மண்டலத்துக்குடைய பகுதி. இதில் வந்து நல்லா ப்ரெஷரை கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா மத்திய நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சம்டைம் நரம்புகள் வீக்காக இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா கடுமையான வலிகளையும் அந்த பிளாக்கேஜ் வந்து நமக்கு தெரியும். அதை வந்து நம்ம கொடுக்க கொடுக்க அந்த இடம் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அப்படின்னு வரும்போது அதே போல் அந்த ஆர்கான் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ கிராஸ் பண்ணி வர்றது எதை எதை பண்ணுது? கிட்னி பாயிண்ட்டை கிராஸ் பண்ணுது, பேங்க்ரியாஸ் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணுது, ஸ்டமக் பாயிண்டில் கிராஸ் பண்ணுது. அதே போல் இந்த தைராய்டு பாராதைராய்டு வந்து மோர் இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லியிருக்கோம். இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின். இது வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா உடலில் இருக்கக்கூடிய இயக்க நிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ உடலில் முழுமையாக உடல் நல்ல இயக்க நிலையை ஏற்படுத்தணும்னா தைராய்டு பாராதைராய்டு கிளாண்டு 100% வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும். அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா நிறைய வந்து உடலில் இயக்கமே பாதிக்கப்படும். ஏன்னா தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் தான் தைராக்சின். அந்த தைராக்சின் எதுக்கு பயன்படுதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் எல்லாம் உடலில் தங்காமல் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஹார்மோன் தைராக்சின். அப்போ தைராக்சின் ஹார்மோன் சரியாக சுரக்கலைன்னா என்ன ஆகும்? உடலில் அங்கங்கே பகுதிகளில் நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் ஸ்டோரேஜ் ஆயிடும். அதனால நிறைய நோய்கள் வருவதற்கு, டிசீஸ் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிடும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நம்ம உடலில் இருக்க நரம்பு மண்டலம் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகணும்னா அதுக்கு வந்து தைராக்சின் தேவை. உடலில் இருக்கக்கூடிய ஹார்ட்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராக்சின் தேவை.
லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராக்சின் தேவை. பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராக்சின் தேவை. எண்டோகிரின் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராக்சின் தேவை. பெண்களுக்கு கருமுட்டை சிதைவு இல்லாமல் வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா தைராக்சின் தேவை. கொலஸ்ட்ரால் வந்து உடலில் வந்து கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா தைராக்சின் தேவை. ஆக நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிரெயின், ஹார்ட்டு இவையெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவை இந்த தைராக்சின். அதுபோல் மிக முக்கியமாக தேவைப்படுவதால் இதில் வந்து சரியான function do not proper function ஆகலை அப்படின்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். எப்போ நம்ம தைராய்டு வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும்னா நம்ம உடலில் அயோடின் சம நிலையில் இருந்தால் தைராய்டு கிளாண்ட் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இது வந்து this one of the thyroid parathyroid point. இந்த பாயிண்டில் வந்து நம்ம வந்து அழுத்தத்தை கொடுப்போம். இதை கொடுக்கும்போது அது சர்க்காகுதா இல்லை அதிகமாக வலிகள் ஏற்படுதா, இந்த டயக்னோசிஸ் சிஸ்டம் எப்படி இருக்குது, இதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதோடு இருக்கக்கூடிய பாராதைராய்டு பாயிண்ட்டு, லங்ஸு பாயிண்ட்டு, அதே மாதிரி spinal cord point, kidney point, அது ரிலேட்டடாக உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரும்போது அது இயக்க நிலை நார்மலாக வருவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டும் 100% உதவும். அதுபோல் அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டமக் பாயிண்ட், இந்த ஸ்டமக் பாயிண்டுடைய பொசிஷன் எப்படி இருக்குது, அதுக்கு அப்புறம் வந்து வரக்கூடிய பேங்க்ரியாஸு, அதுக்கப்புறம் வரக்கூடிய கிட்னி பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் large intestine, small intestine, urinary bladder, இது வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கான்ஸுடைய எண்டோக்ரின் சிஸ்டத்தையும் நம்ம அழுத்தம் கொடுத்து கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா சோலார் பிளெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த இடத்துல வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா உடலில் வந்து இன்டெஸ்டின் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படும். சில பேருக்கு ஹெர்னியா இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடல்வால் பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு intestine, large intestine, small intestine சம்மந்தப்பட்ட பல்வேறு பாதிப்புகள் இருக்கும். அப்போ gas trouble, acidity, stomach problem இது போல பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த சோலார் பிளெக்ஸ் வந்து எஃபெக்ட் ஆகிடும். அப்போ சோலார் பிளெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஆம்பிளிகஸ் அதனுடைய கனெக்டட் பாயிண்ட். இதில் வந்து 8 ஆர்கன் கனெக்டட் ஆகும். Stomach, small intestine, large intestine, liver, gall bladder, spleen, kidney, urinary bladder. அப்போ சோலார் பிளெக்ஸில் கொடுக்கும்போது 8 ஆர்கானும் ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜியில் மோர் இம்பார்ட்டண்டாக சோலார் பிளெக்ஸுக்கு நல்ல கவனத்தை செலுத்தி நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா அந்த gas trouble, acidity, stomach problem இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயன்படும். நிறைய குழந்தைகளுக்கு வந்து பசி உணர்வுகள் இருக்காது, அதுக்கும் இந்த சோலார் பிளெக்ஸ் கொடுக்கலாம். ஏஜ்டு பீப்புளுக்கும் பசி உணர்வு சோலார் பிளெக்ஸை நல்லா கொடுக்கலாம். அது மாதிரி பசி உணர்வு இல்லாதவங்க, கேஸ் ட்ரபிள், அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நம்ம சோலார் பிளெக்ஸ் பாயிண்ட்டு நல்லா கொடுக்கணும். அதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கால்னால அந்த லிட்டில் ஃபிங்கர் கீழே இந்த இடத்துல வர்றது ஹார்ட் அண்ட் ஸ்ப்ளீன் பாயிண்ட் வந்துடும். ஏன்னா இன்றைக்கு இருதயம் தான் மிக முக்கியமானது. இருதயம் ஆரோக்கியமாக இருக்கா, இருதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அடிக்கடி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இப்போ வைக்கிறோம் பாருங்கள், இந்த ஹார்ட் பாயிண்ட். இதில் ஏதாவது சர்க்கை ஏற்படுதா, வலிகள் இருக்கா, வீக்கம் வருதா, இதை பார்க்கணும். இதுக்கு நல்லா ஒரு 5 கவுண்டு 10 கவுண்டு நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா இருதயத்தின் இயக்கம் சீரான நிலைக்கு வருவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து நல்லா வந்து உதவி செய்யும்.
அதனால் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸில் ஒரு டிசீஸ், நோயினுடைய தன்மை, உடல்நிலைக்கு ஏற்றவாறு எந்தெந்த பாயிண்ட்டுகளை எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், இந்த எந்த பொசிஷனில் அழுத்தம் கொடுக்கணும், அதை கரெக்டாக கொண்டு வந்தோம்னா பாதிக்கப்பட்ட உடல்நிலை தன்மைக்கு ஏற்ப அந்த நோயினுடைய தன்மை வந்து நமக்கு வந்து ரிலீஃப் ஆயிடும். இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னு ஒரு அன்டிசார்டர், ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு 300 இருக்குது அப்படின்னா அதுக்கு diabetes one of the endocrine disorder. அது வந்து pituitary gland, pineal gland, thyroid point, pancreas, kidney, spleen, spinal cord, lymph gland, இந்த புள்ளிகளை எல்லாம் நம்ம அழுத்தம் கொடுத்து தனியாக செப்பரேட்டாக கொண்டு வரும்போது இது வந்து நார்மலாக ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ண பயன்படும். அதே போல் ஆஸ்மா பேஷண்ட், சில பேர் வந்து ஆஸ்மா வீசிங் ப்ராப்ளம் வரும்போது இது one of the lungs disorder. அதுக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் வரும்போது adrenal gland, kidney point, lungs point, spinal cord, lymph gland point இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது நார்மலாக இந்த லங்ஸ் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதே போல் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் பிரச்சனைகள், இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸு, தூக்கமின்மை, memory power loss, menstrual problem, குழந்தை பாக்கியமின்மை, இது போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் இருக்கக்கூடிய 10 ஆர்கான், 7 எண்டோக்ரின் கிளாண்டு, நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ், இது போல் பாயிண்ட்ஸுகளை செப்பரேட்டாக ஒவ்வொரு டிசீஸுக்கு எந்தெந்த பாயிண்ட் எடுக்கணும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டாக கொண்டு வரும்போது அந்த பிரச்சனையை முழுமையாக தீர்வு காணுவதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். கடுமையான நோய்கள் பாதிக்கப்பட்டு இப்போ கேன்சர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்லை இன்னும் வந்து பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் இருக்குது, அந்த கடுமையான நோய்கள் பாதிக்கப்படும் போது other kind of modern medicine அவசியம் தேவைப்படுபவர்களுக்கு அதை எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து இதையும் பண்ணும்போது அந்த நோயின் தாக்கம் வந்து பவர் குறைஞ்சி அதில் கஷ்டத்திலிருந்து ரிலீஃப் ஆகி விரைவில் வந்து நோய் குணமடைவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சப்போர்ட்டாக இருக்கும். ஆக இது வந்து one of the side effect இல்லாத சிஸ்டம். இதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராப்பராக பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ராங் ப்ரெஷர், ராங் ஸ்டிமுலேஷன் பண்ணும்போது இதில் சைடு எஃபெக்ட் நிறையா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நம்ம படிக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்டோட correct location or indication, pressure method, எந்தெந்த நோய்களுக்கு எப்படி பாயிண்ட் எடுக்கணும், எந்த பொசிஷனில் அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நாள் டூரேஷனில் அழுத்தம் கொடுக்கணும், எல்லாமே ப்ராப்பராக கொடுக்கறதுனால அவர்கள் தவறு இல்லாமல் ப்ராப்பராக பண்ணுவதற்கும் இது பயன்படும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. National Association of Skill Development approved by MSME Government of India நடத்தக்கூடிய 1 year duration diploma in foot reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.